வீடுகள் கட்டிட்டு வருகின்ற
இன்றைக்கு மக்கள்
வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கின்ற நான் திரு டி டி வி தினகரன் அவர்கள் தலைமையில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஐயா ராமதாஸ் இங்கு சிறப்பான முறையில் தேர்தல் பணிகளை முறையாக கடமையாற்றி அப்படித்தான் மூன்று சின்னங்களை நான் குறிப்பிட்டிருக்கிறேன். இதுக்கு என்ன பிரச்சனை? என்ன தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதுபோல மக்களுடைய இயக்கத்திற்கு மிகுந்த மரியாதைக்குரிய நம்முடைய அரியந்தர் நன்றி, வணக்கம்.
நமது சின்னம், நமது சின்னம்.
இந்த பகுதியில் மயானம் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுப்பேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வெற்றி சின்னமாம் பலாப்பழ சின்னம் தேசிய ஜனநாயக அளவில் ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமைக்கப்பட்டது.
ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்.
நம்முடைய வெற்றி சின்னமாம் பலாப்பழ சின்னத்திலே முத்திரையிட்டு மாபெரும் வெற்றியை மகத்தான டாக்டர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களுடைய வணக்கத்தையும் நன்றியும் இந்த நல்ல தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இரண்டு முறை முதலமைச்சராக்கப்பட்ட இந்த பன்னீர்செல்வத்தை அவர்களால் கண்டுபிடிக்க முடியாது.
தாய் தந்த தலைவன் வருகிறார். தாய்க்கு கூட தங்கம் தந்த தங்கத்தாயை புரட்சித் தலைவர் அம்மாவின் அரசு வாரிசு வருகிறார்.
பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த பகுதியில் வசிக்கின்ற பெரியோர்கள், பொதுமக்கள்
அரங்கு குப்பிக்கப்படும் உங்கள் குரலெல்லாம் கேட்கக்கூடிய ஒரு திறமையான வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை ஐயா ஓபிஎஸ் இதோ வந்துவிட்டார், இதோ வந்துவிட்டார்.
பயணிகள் நிழற்குடை அந்த பகுதியில் நவீன முறையில் அமைக்கப்படும் என்பதையும் நான் இந்த நல்ல இடத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆவரேந்தல் ஆவர்
நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், ஐயாவுக்கு சின்னம், அம்மாவுக்கு சின்னம்.
இந்தியாவில் எந்த நிலையிலும் சிறுபான்மையின பெருமக்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் ஒரு சிறப்பான ஆட்சி உலக நாடுகள்லாம் பாராட்டுகின்ற அளவிற்கு நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொண்டு, தம்பி நீங்க வந்து பேசுறீங்களா மேல
சின்னம் சின்னம் ஐயா அவர்களுக்கு நிர்வாக பெருமக்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கின்றார். நமது சின்னம்
என்பதை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே பெரியவர்களே, பேரன்பு கொண்ட தாய்மார்களே, நடத்துவதற்கு உதவிட வேலை திருப்பணி வேலை ஆரம்பிச்சீங்களா? வசதியாக இருக்கும் என்று இப்படி எதுக்கு உறுதிமொழி நான் இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நல்லா சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. இல்லை சார், கடமைப்பட்டிருக்கு. இருக்கின்ற உங்களை எல்லாம் சந்தித்து உங்களை எல்லாம் சந்திக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பினை எனக்கு உருவாக்கி தந்திருக்கின்ற ஏதேதோ இந்த மக்களவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கிராமத்தில் இருக்கின்ற பெரியவர்கள் வேண்டி வணங்கி விடுவதற்கு நன்றி, வணக்கம். நரேந்திர மோடி அவர்களுடைய ஆசீர்வாதம் பெற்ற சின்னம் அண்ணன் அண்ணன் நம்முடைய வெற்றி சின்னமா, நம்முடைய வெற்றி சின்னமா பலாப்பழம் சின்னம் உங்களுடைய வரத்தால் தான் எனக்கு கிடைத்தது என்பதை நான் நன்றியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு சின்னத்தை இரண்டு பேரை இரண்டு பேருக்கு மேலாக நான் குறிப்பிட்டிருந்தேன். இப்ப என்னோடு சேர்த்து தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நான் சுயேட்சையாகத்தான் இந்த அதோடு மட்டுமல்லாமல் கழிவு நீர் கரத்து வாய்க்கால்கள் செப்படி வரும் ஒரு முக்கியமான பணி. இப்ப இந்த பணியெல்லாம் நடைபெற்றால்தான் தண்ணீர் வந்து கண்மாய்களை நிரம்பி அடுத்த பருவமழை வருவதற்கும் ஏதுவாக வேண்டும் என்ற கோரிக்கை இருக்கிறது. அதையும் உங்களுடைய இணைத்து இங்கு வாழுகின்ற மக்கள் அனைவருக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் தொடர்ந்து வழங்குவதற்கு உரிய நடவடிக்கையை நான் எடுப்பேன் என்ற வாக்குறுதியை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களை எல்லாம் சந்திக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பை என்